அனைவருக்கும் வணக்கம். பாப்பா பாட்டு என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஒரு மியூசிக் டைரக்டரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் பல தரமான பாடல்களை கொடுத்தவர், பல பக்தி இசைத்தட்டுகளை கொடுத்தவர், தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியோட கௌரவ இயக்குனராக இருந்தவர். 1951ஆம் ஆண்டு ஆத்மசாந்திங்கிற மலையாள படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர். அவர்தான் திரு டிஆர் பாப்பா. வயலினிஸ்டாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினவர் டிஆர் பாப்பா. அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா டிஆர் பாப்பா வாசிக்காத இசைக்குழுவே கிடையாது, அவர் வாசிக்காத ஸ்டூடியோவே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பிஸியாக இருந்திருக்காரு. பொதுவாக மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஹார்மோனியத்தில் தான் மெட்டமைப்பாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் டிஆர் பாப்பா அவர் இசையமைத்த எல்லா பாடல்களுக்குமே வாயாலேயே பாடி இசையமைச்சிருக்காரு. எல்லா பாடல்களுமே அவர் வாயில தான் பாடி இசையமைச்சிருக்காரே தவிர அவர் ஹார்மோனியத்தை யூஸ் பண்ணி மெட்டு அமைச்சதே கிடையாது. சுப்புலட்சுமியோட ரெக்கமெண்டேஷன் மூலமாக எஸ் வி வெங்கட்ராமன் ட்ரூப்பில் வயலினிஸ்டாக ஜாயின் பண்ணுறாரு டிஆர் பாப்பா. ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து நிலைய வித்வானாக 1946ஆம் வருஷம் பணியாற்றுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வந்து சேலம் மாடர்ன் தேட்டர்ஸில் ஒர்க் பண்ணுறாரு. அங்கே முடிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா நேராக ஜூபிட்டருக்கு வர்றாரு. ஜூபிட்டரில் அப்போ பல இசையமைப்பாளர்கள் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. CR Subbaraman, SM Subbaiah Naidu, SV Venkatraman, இவங்க எல்லாரோடைய ட்ரூப்லேயுமே வயலின் வாசிக்கிறது வந்து டிஆர் பாப்பா. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குபேர குசேலா, மகாமாயா, கண்ணகி இந்த படங்கள்லாம் தயாராகிட்டு இருந்த பீரியடு. அங்கே வந்து ஆஃபீஸ் பாயாக இருந்தவர் மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதன். எம்எஸ்வி என்ன பண்ணுவார் அப்படின்னா, எஸ்வி வெங்கட்ராமன் வந்து ஒரு மெட்டு போட்டு வச்சுட்டு போனார் அப்படின்னா அவர் இல்லாத நேரத்தில் அந்த பாட்டுக்கு இவர் வந்து பிஜிஎம் போடுவாராம். எந்த இசையமைப்பாளராக இருந்தாலுமே மெட்டு போட்டு வச்சா அதுக்கு வந்து எம்எஸ்வி வந்து பிஜிஎம் அமைப்பாராம். அது பல பிஜிஎம் வந்து அந்த மியூசிக் டைரக்டர்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பல பிஜிஎம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து டிஆர் பாப்பா பார்த்துட்டே இருப்பாராம். அப்போ டிஆர் பாப்பா சொல்லுவாராம் மற்றவங்க கிட்ட, அந்த தம்பிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாராம். ஒரு நாள் மெல்லிசை மன்னரையே கூப்பிட்டு சொன்னாராம், தம்பி உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குப்பா அப்படின்ட்டு டிஆர் பாப்பா சொல்லியிருக்காரு. சிஆர் சுப்ராமன் கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிஆர் பாப்பா, எம்எஸ்வி, ராமமூர்த்தி எல்லாருமே வந்து சிஆர் சுப்ராமன் ட்ரூப்பில் ஒர்க் பண்ணவங்க தான். சிஆர் சுப்ராமன் இறக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் கமிட்டான படங்கள் எல்லாமே வந்து மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதனுக்கு கிடைக்குது. அன்பு அப்படிங்கிற ஒரே ஒரு படம் மட்டும் டிஆர் பாப்பாவுக்கு கிடைக்குது.
டிஆர் பாப்பா இசையமைத்த முதல் திரைப்படம் அன்பு. இதில் ஒரு அருமையான பாடல், ஏஎம் ராஜா ஜிக்கி பாடக்கூடிய பாடல். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அழகாக ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா பியானோவில் தான் ஆரம்பிக்கும். பத்மினி பியானோ வாசிப்பாங்க, சிவாஜி கணேசன் வந்து நின்று ரசிப்பார். ரொம்ப இனிமையான பாடல், என்ன என்ன இன்பமே வாழ்வினில் என்னாலும் அப்படிங்கிற ஒரு பாடல்.
என்ன என்ன இன்பமே வாழ்விலே என்னாலும் கண்ணு ரெண்டு பேசியே.
1956ஆம் ஆண்டு பாப்பா இசையமைத்த திரைப்படம் ஆசை. ஜெமினி கணேசன் பத்மினி நடித்த படம் இது. திரு நடேசன் அவர்கள் தயாரித்து டைரக்ட் பண்ண படம். இதில் ஒரு இனிமையான பாடல், ஏஎம் ராஜா ஜிக்கி பாடக்கூடிய பாடல், ஆசை பொங்கும் அழகு ரூபம்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டோட ஒரிஜினல் வந்து ஜனக் ஜனக் பாயல் பஜேங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட மெட்டு. இருந்தாலும் இந்த மெட்டு தமிழில் கேட்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். டிஆர் பாப்பா மிக இனிமையான இசையை கொடுத்திருப்பார் இந்த பாடலுக்கு.
ஆசை பொங்கும் அழகு ரூபம்
அணைந்திடாத அமரதி.
1956ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணாவுடைய நாவல் வந்து திரைப்படமானது. படத்தோட பெயர் ரங்கூன் ராதா. சிவாஜி கணேசன், பானுமதி, எஸ்எஸ்ஆர் நடித்த படம். இந்த படத்தில் நடித்ததுக்காக பானுமதிக்கு வந்து நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகைன்ற ஒரு பட்டத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்திருந்தாங்க. இதில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியோட பாடல் ஒளி படைத்த கண்ணினாய் வா வாங்கிற பாட்டை வந்து டிஎஸ் பகவதி பாடியிருப்பாங்க. மிக இனிமையான ஒரு பாடல்.
ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா.
1956ஆம் ஆண்டு வந்த திரைப்படம் ராஜா ராணி. சிவாஜி கணேசன், பத்மினி நடித்த படம். Direction A Bhimsingh. Bhimsingh direct பண்ண முதல் சிவாஜி படம் இந்த படம் தான். இந்த படத்தில் வந்து சேரன் செங்குட்டுவன், சாக்ரடீஸ் நாடகங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதெல்லாம் வந்து சிவாஜி கணேசனுக்கு மிகவும் புகழை தேடி தந்த நாடகங்கள். இதில் மருதகாசி வந்து ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடலுக்கு மெட்டமைத்து பாடியிருப்பார்கள் என் எஸ் கிருஷ்ணனும் டி ஏ மதுரமும். சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு, வேற ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்புன்ட்டு சிரிப்பில் எத்தனை வகை உண்டோ அத்தனையும் இந்த பாட்டில் கொண்டு வந்திருப்பார் என் எஸ் கிருஷ்ணன். இந்த பாடலுக்கு பின்னணி இசையமைத்தது டிஆர் பாப்பா, மெட்டமைத்தது வந்து என் எஸ் கிருஷ்ணன்.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு.
1956ஆம் ஆண்டு பாப்பா இசையில் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் ரம்பையின் காதல். தங்கவேலு, பானுமதி, எம் என் ராஜம் நடித்த இந்த படத்தில் வந்து மருதகாசி ஒரு பாடல் எழுதியிருப்பார். சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார். வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பாடல், நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே அப்படின்னு பாட்டு. இந்த பாடல் டிஆர் பாப்பாவுக்கு பெரும் புகழை தேடி தந்த பாடல்.
உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமசம் உலாவும்.
1957ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் மல்லிகா. இந்த படத்தை தயாரித்தவர்கள் சிட்டாடல் கம்பெனி. ஜெமினி கணேசன், பத்மினி நடித்த படம். சிட்டாடல் தயாரித்த எல்லா படங்களுக்குமே டிஆர் பாப்பா தான் இசையமைச்சிருப்பார். இதில் ஏஎம் ராஜா, பி சுசிலா குரல்களில் ஒரு இனிமையான பாடல் வருவேன் நான் உனது மாளிகையின் வாசலுக்கேன்னு 1957 வந்த பாட்டு. 68 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு கேட்டாலும் மிக இனிமையாக இருக்கும். என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்னா இந்த படத்தோட பிரதியும் கிடைக்கல, இந்த பாடல்களோட காட்சிகளும் கிடைக்கிறதில்ல. அது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட். 68 வருஷங்கள் கழித்தும் மிக இனிமையாக ஒலிக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல்.
வருவேன் நான் உனது மாளிகையின் வாசலுக்கே.
ஜோசப் தலியத் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, சிட்டாடல் கம்பெனிக்கு ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா டிஆர் பாப்பா தான் நான் சொல்லுவேன். படத்தில் யார் வேணால் நடிச்சிருக்கலாம், ஆனால் டிஆர் பாப்பா தான் ஹீரோ. என்ன காரணம் அப்படின்னா, அந்த படத்தில் நடித்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பளம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருக்கும். ஆனால் டிஆர் பாப்பாவோட சம்பளம் 15,000 ரூபாய். அதற்கான உழைப்பையும் டிஆர் பாப்பா போட்டிருப்பார். இதே மல்லிகா படத்தில் ஆத்மநாதன் எழுதி சுசிலா பாடிய ஒரு இனிமையான பாடல், நீல வண்ண கண்ணனை உனது எண்ணமெல்லாம் நான் அறிவேன், கண்ணா என் கையை தொடாதேன்னு ஒரு பாட்டு. இப்போ நீங்கள் பார்க்க போகிற காட்சி வந்து மல்லிகா படத்தோட ஹிந்தி பதிப்பு பாயல், அந்த படத்துலேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். பாடல் தமிழ் பாடல், காட்சி வந்து ஹிந்தி பட காட்சி.
நீலவண்ண கண்ணனே உனது எண்ணமெல்லாம் நான் அறிவேன், கண்ணா என் கையை தொடாதே மோகன கண்ணா.
1957ஆம் ஆண்டு வந்த மல்லிகாலேருந்து இன்னொரு பாடல். இது வந்து மருதகாசி எழுதியிருப்பார், ஜிக்கி பாடியிருப்பாங்க. வருந்தாத ஏழை மனமே வரும் காலம் நல்ல காலம்னு நல்ல நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு பாடல். இந்த பாட்டெலாம் வந்து 68 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு கேட்டாலும் மிக மிக இனிமையாக இருக்கும்.
வருந்தாதே ஏழை மனமே, வரும் காலம் நல்ல காலம், மனம் போல இன்பம் நேரும் திருநாளும் வந்து.
1959ஆம் ஆண்டு பாப்பா முதல் முறையாக ஒரு எம்ஜிஆர் படத்துக்கு இசையமைத்தார். படத்தோட பேர் வந்து தாய் மகளுக்கு கட்டிய தாலி. அறிஞர் அண்ணாவுடைய கதை இது. ஆர்.ஆர். சந்திரன் டைரக்ட் பண்ண படம். இதில் வந்து ஒரு பாடல் டிஎம்எஸும் ஜிக்கியும் பாடியிருப்பாங்க. சின்னஞ்சிறு வயது முதல் சேர்ந்து நாம் பழகி வந்தோம்னு ஒரு பாடல். இந்த பாடலை எழுதியது வந்து கேடி சந்தானம். 31/12/1959 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதாவது 59ஆம் ஆண்டோட கடைசி நாள் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த வருஷம் எம்ஜிஆருக்கு ரிலீஸ் ஆன ஒரே படம் தாய் மகளுக்கு கட்டிய தாலி. அந்த ஒரு படத்துக்கும் இசையமைத்தது டிஆர் பாப்பா.
சிறு வயது முதல் சேர்ந்து நாம் பழகி வந்தோம், இனியொரு பிரிவும் உண்டோ இன்பம் பெற.
இந்த பதிவில் வந்து டிஆர் பாப்பா பற்றியும் அவர் இசையமைத்த ஒரு சில பாடல்களையும் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில் வரும். நன்றி, வணக்கம்.